மத்திய அரசுங்கிற கான்செப்டை உடைக்கணுங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சருடைய கான்செப்டுங்க. நான் இது பல டிவியில் தொலைக்காட்சி விவாதங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். மத்திய அரசுங்கிறத நாங்கள் மாநிலங்களுடைய கூட்டு தான் மத்திய அரசு, எங்கே நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒரு அதிகாரம் படைத்த மத்திய அரசு மத்தியில் இருந்தால் மட்டும்தான் இன்னைக்கு உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி வெளிநாட்டு எதிர்ப்புகளையும் சரி எதிரி நாடுகளையும் சரி எதிர்கொள்வதற்கும் ஃபேஸ் பண்ணுவதற்கும் உலகத்தில் வல்லமை மிக்க நாடாக தன் நாட்டை மாற்றுவதற்கும் மத்தியில் இருக்கிற அரசு தான் இந்த இருபத்தெட்டு மாநில அரசையும் எட்டு யூனியன் டெரிட்டரியும் சேர்த்து ஒரு பலமான அரசாக உலகத்தின் நம்பர் ஒன் பாப்புலேஷன் உள்ள இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும், மக்கள் உணர்வுகளை காப்பாற்ற முடியும், மக்களுடைய உடைமைகளை காப்பாற்ற முடியும், நாட்டை பாதுகாக்க முடியும். இதற்கெல்லாம் மத்திய அரசு என்பது வலுவாக இருக்க வேண்டும். மத்திய அரசுக்கு எல்லா சக்தியையும் மாநில அரசுகள் கொடுக்க வேண்டும் என்று மாநில முதல்வர்கள் உணர வேண்டும். இங்கே அப்படி இல்லை. இங்கே வடநாட்டுகளில் வடநா மாநிலங்கள்லாம் அப்படி அப்படி இருந்தாங்க. இப்போ அவங்களெல்லாம் கிளப்பி விட்டுக்கிட்டு ஒரு நாலஞ்சு மாநிலத்தை கையில் எடுத்துக்கிட்டு மம்தா பானர்ஜி ஒன்று, அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் அங்கே அதே போல் அங்கே உள்ளவங்களை அதே போல் கிளப்பி விட்டுட்டு மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையும் மாநில அரசெல்லாம் ஒன்று சேர்ந்து மத்திய அரசை எதிர்க்கணும். எதிர்த்து சேவை செய்கிறதுல மக்களுக்கு சேவை மனப்பான்மையோட சேவை செய்கிறதுல லஞ்சம் ஊழல் இல்லாமல் சாமானியனாக வாழ்ந்துக்கிட்டு கக்கனை போலையோ காமராஜரை போலையோ அல்லது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை போலையோ அல்லது பிரகாசம் போலையோ அல்லது நம்முடைய குமாரசாமி ராஜாவை போலையோ நான் ஆட்சி செய்வேன்னு சொல்கிறதுக்கு இவங்க யாருக்காவது சொல்கிறதுக்கு தகுதி உண்டா? சொல்ல முடியுமா இவங்களால? இவங்க எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிக்கிட்டு மத்திய அரசை ஏற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய தப்பு பாருங்க.
இல்லை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பாலிசி இருக்கிற போல் அந்த கட்சிக்குன்னு ஒரு பாலிசி இருக்குல்ல, அதை அதை தான் பேசுகிறாங்க.
என்ன பாலிசி சார்?
மத்தியில் கூட்ட கூட்டாட்சி, மாநிலத்தை சுயாட்சி,
அது அதை அதன்படி நடங்க. அதுபடி நடக்கலையே, அது அதை அதன்படி நடக்கவே இல்லையே.
அது அதுதான் சொல்கிறாரு.
அதன்படி நடந்தால் நான் அதன்படி தான் நடக்கணும்னு நான் சொல்கிறேன். மத்தியில் அதுதான் அதுதான் அரசியல் அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை கூறு. மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி.
சுயாட்சி
அதில் எந்த யாரும் யாரும் தலையிட முடியாது.
அண்ணாவுடைய கொள்கைகள் அது ரொம்ப.
இல்லை அண்ணாவுடைய இல்லை அரசியல் சட்டமே அதான். அரசியல் அண்ணா அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டத்தில் அதனுடைய தத்துவமே அதுதான்.
ஆமாம்,
மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி தான் அதனுடைய அடிப்படை.
சுயாட்சி.
டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர்ஸ், ஆங்கிலேயர்கள்ட்டிருந்து இந்திய அரசுக்கு பவர் டிரான்ஸ்ஃபர் ஆகும் பொழுதே அதனுடைய அக்ரிமெண்ட்டினுடைய அடிப்படையே அதுதான். ஆனால் மத்திய அரசு நீ மதிக்கணுமா இல்லையா? மத்திய அரசுங்கிறது நமக்கு ஒரு ஹெட்மாஸ்டர், ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குது, ஹெட்மாஸ்டர் இருப்பார், டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் ஹெட்மாஸ்டர் மதிக்கணுமா இல்லையா? ஏற்குமாறாக எதிர்த்து பேசி நெகட்டிவாகவே பேசி குழப்பத்தை உண்டு பண்ணி அதன் மூலம் நீ எங்கள் ஆட்சியை பிடிச்சிருவான்னு நீ சர்வீஸ் கொடுத்து ஆட்சியை கை தக்க வைக்கணுமே தவிர மக்களுக்கு சேவை செய்து மக்களுடைய உண்மையான அன்பை பெற்று அபரிவிதமான அன்பை பெற்று ஆட்சியை தக்க வைக்கணுமே தவிர நான் எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு நான் மத்திய அரசை எதிர்ப்பேன்னு ஒருத்தர் எதிர்த்தா அது என்ன பண்ண முடியும்? அதுதான் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் கிள தன்னோட போகாமல் கிளப்பி விட்டுக்கிட்டு கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட்டு, சில கட்சிகள் திருமாவளவன் ஒரு பக்கம் சப்போர்ட்டு, கேட்டால் க பிராமணர்கள் ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும், இந்து மதத்தை ஒழிக்கணும், நே தேசிய கல்விக் கொள்கையை ஒழிக்கணும், அதே போல் தேசிய விவசாய கொள்கையாக இருந்தால் அது வேண்டவே வேண்டாம். இப்படி பல்வேறு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தொடர்புள்ள நேரடி தொடர்புள்ள பல கொள்கைகளை மத்திய அரசு பல வல்லுநர்களை வைத்து வகுத்து அதை செயல்படுத்தும் பொழுது இவர்கள் முட்டுக்கட்டை போட்டு அதை தடுக்கிறார்கள். அதனால் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எப்போ வருதுன்னு சரியாது. இறைவன் தான் இந்த நாட்டை காப்பாற்றணும். கடன் ஏழு எட்டு லட்சம் கோடியை தாண்டியாச்சு. வருஷா வருஷம் ஒவ்வொரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. டேக்ஸு அதிகம், சொத்து வரி அதிகம். அதெல்லாம் யாருமே பேசுறதுக்கே ஆள் இல்லைங்க. எதிர சொத்து வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்தெல்லாம் சொத்து இல்லாமல் வாடகைக்கு இருக்கிறது பெஸ்ட்டு. இப்போ இப்போ இருக்கிற இப்போ இன்றைக்கி இருக்கிற தேதியில் வாடகைக்கு இருக்கிறது தான் சௌரியம். பேசாமல் வாடகை கொடுத்துட்டு பேசாமல் இருக்கலாம். ஒரு வீட்டுக்கு வரி எத்தனை மடங்கு ஏற்றுவீங்க? நூற்றம்பது இரநூறு மடங்கு டேக்ஸு, தண்ணி வரி. அவன் ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு அவன் வீடை வாங்கி லோனை போட்டு இஎம்ஐ கட்டி ஆயில் பூரா இருபது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டி செத்து சுண்ணாம்பாயி சிலர் அரைவாசிலேயே கடனாகி அந்த வீட்டை விற்று கடன் அடைச்சி திரும்ப இப்போ கஷ்டப்பட்டவனாக இருந்துக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவங்கிட்ட நீ வாட்டரு பேரில் இவ்வளவு கொடு, முந்நூறுரூவா அறநூறுவாயா இருந்தது ஒரு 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 கனெக்ஷனுக்கு அறநூறுரூவா இருந்தது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால். இப்போ இப்போ ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபா. அதே போல் நீங்கள் கமர்ஷியலுக்கு போனீங்கன்னா கமர்ஷியலெல்லாம் லட்சக்கணக்கில் வரி வரி அது என்ன வரி? வெள்ளைக்காரன் கடுத்து கொடுக்காத வரி. வெள்ளைக்காரங்காலத்தில் ஒன்று ஒரே ஒரு வரி தான் வாங்கினேன். மூணு வருஷத்துக்கு ஒன்று, பதினோரு மாதத்துக்கு ஒன்று, மூணு வருஷத்துக்கு ஒன்று, அஞ்சு வருஷத்துக்கு ஒன்று முதல்ல லீஸுக்கு விட்டான். அதுக்கப்புறம் வரியை அவர் ரொம்ப இதை கம்பேர் பண்ணும்போது அது நூறு மடங்கு கம்மி வரி. ஆனால் வெள்ளைக்காரங்கையிலேருந்து ஆட்சி போனதுக்கப்புறம் இப்போ நமக்கு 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 செலுத்துகிற வரியை பார்த்தா நம்ம சம்பாதிக்கிறதுல அறுபது எழுபது பர்சன்ட் வரியை கொடுத்துட்ருக்கோம். இது எந்த அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு சிம் சிம்பிளான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை அமைக்கிறதை பற்றி அரசாங்கம் யோசிக்கலைன்னா நாட்டுக்கு பெரிய அபாயம், மக்களுக்கு பெரிய அபாயம் என்பது என்னுடைய கருத்து.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.